வரவழைத்த உலகமெல்லாம் வாழ வைக்க வந்தவளே, கரம் கூப்பி வேண்டுகிறோம் காத்திடுவாள் கருமாரி, காத்திடுவாள் கருமாரி. மாரியம்மா எங்கள் மாரியம்மா, மாரியம்மா எங்கள் மாரியம்மா, உன்னை வணங்குகிறோம் கருமாரியம்மா, உன்னை வணங்குகிறோம் கருமாரியம்மா, மாரியம்மா எங்கள் மாரியம்மா. நேரிலே நீ இருக்கும் கோவிலே வந்து நெஞ்சமதி உன் பதமே தஞ்சமென கொண்டு, நேரிலே நீ இருக்கும் கோவிலே வந்து நெஞ்சமதி உன் பதமே தஞ்சமென கொண்டு, கோரும் வரம் யாவும் தந்திடுவாய் என்று, கோரும் வரம் யாவும் தந்திடுவாய் என்று, கூடுதம்மா அந்த திரு கூட்டமெல்லாம் என்று, கூடுதம்மா அந்த திரு கூட்டமெல்லாம் என்று. மாரியம்மா எங்கள் மாரியம்மா, உன்னை வணங்குகிறோம் கருமாரியம்மா, உன்னை வணங்குகிறோம் கருமாரியம்மா, மாரியம்மா எங்கள் மாரியம்மா. திருச்சாம்பல் நடந்து கொண்ட மனம மகிழுதா, தீராத நோய்களை தீர்த்து வைக்குதா. திருச்சாம்பல் நடந்து கொண்ட மனம மகிழுதா, தீராத நோய்களை தீர்த்து வைக்குதா. பரவாத வாழ்வு எல்லாம் வளம பெருகுதா, பரவாத வாழ்வு எல்லாம் வளம பெருகுதா. உன்னை வாழ்த்துகின்ற மனது என்றும் இன்பம் தருவதா, உன்னை வாழ்த்துகின்ற மனது என்றும் இன்பம் தருவதா. மாரியம்மா எங்கள் மாரியம்மா, உன்னை வணங்குகிறோம் கருமாரியம்மா, உன்னை வணங்குகிறோம் கருமாரியம்மா, மாரியம்மா எங்கள் மாரியம்மா.
நெஞ்சமதை உன் பதமே தஞ்சமென கொண்டு ஏறி ஏறி இருக்கும் கோவிலே வந்து நெஞ்சமதை உன் பதமே தஞ்சமென கொண்டு கோரும் வரம் யாவும் தந்திடுவாய் என்று, கோரும் வரம் யாவும் தந்திடுவாய் என்று கூடுதம்மா அன்ப திரு கூட்டமெல்லாம் என்று, கூடுதம்மா அன்ப திரு கூட்டமெல்லாம் என்று. மாரியம்மா எங்கள் மாரியம்மா, உன்னை வணங்குகிறோம் கருமாரியம்மா, உன்னை வணங்குகிறோம் கருமாரியம்மா, மாரியம்மா எங்கள் மாரியம்மா. உயர்ந்த இடத்தில் இருக்கும் போது உலகம் உன்னை மதிக்கும், உன் நிலைமை கொஞ்சம் இறங்கி வந்தால் நிழலும் கூட மிதிக்கும். உயர்ந்த இடத்தில் இருக்கும் போது உலகம் உன்னை மதிக்கும், உன் நிலைமை கொஞ்சம் இறங்கி வந்தால் நிழலும் கூட மிதிக்கும். மதியாத தலைவாசல் மிதிக்காத என்று மானமுள்ள மனிதனுக்கு அவ்வை சொன்னது, அது அவ்வை சொன்னது, அதில் அர்த்தம் உள்ளது. பரமசிவன் கழுத்தில் இருந்து பாம்பு கேட்டது, கருடா சௌக்கியமா, யாரும் இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டால் எல்லாம் சௌக்கியமே. கருடன் சொன்னது, அதில் அர்த்தம் உள்ளது. வண்டி ஓட சக்கரங்கள் இரண்டு மட்டும் வேண்டும், அந்த இரண்டில் ஒன்று சிறியதென்றால் எந்த வண்டி ஓடும். வண்டி ஓட சக்கரங்கள் இரண்டு மட்டும் வேண்டும், அந்த இரண்டில் ஒன்று சிறியதென்றால் எந்த வண்டி ஓடும். உன்னை போலே அளவோடு உறவாட வேண்டும், உயர்ந்தோறும் தாழ்ந்தோறும் உறவு கொள்வது அது திறமை என்பது, அதில் அர்த்தம் உள்ளது. பரமசிவன் கழுத்தில் இருந்த பாம்பு கேட்டது, கருடா சௌக்கியமா, யாரும் இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டால் எல்லாம் சௌக்கியமே. கருடன் சொன்னது, அதில் அர்த்தம் உள்ளது.
நீயும் நானும் சேர்ந்திருந்தோம் நிலவமான போலே, நான் நிலவு போல தேய்ந்து வந்தேன் நீ வளர்ந்ததாலே. நீயும் நானும் சேர்ந்திருந்தோம் நிலவமான போலே, நான் நிலவு போல தேய்ந்து வந்தேன் நீ வளர்ந்ததாலே. என் உள்ளம் என்னை பார்த்து கேலி செய்யும் போது இல்லாதாரில் வாழ்வில் நிம்மதி ஏது? இது கணவன் சொன்னது, அதில் அர்த்தம் உள்ளது. பரமசிவன் கழுத்தில் இருந்து பாம்பு கேட்டது, கருடா சௌக்கியமா? யாரும் இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டால் எல்லாம் சௌக்கியம். கருடன் சொன்னது அதில் அர்த்தம் உள்ளது.
பெரிய பீஸ் மைக் எடுத்துக்கணும் மைக்கு. தாத்தா அடிக்கிற அடி அரைப்படி மூத்திரம் ஆயிடாவோ.
எல்லாத்துக்கும் காரணம் இவதான்.
போடு போடு முடிச்சு போடு போடு. வச்சுக்கிறா பாரு மாமா. போடு அவளை. அச்சு கீடா.
பாத்துரும்.
தாத்தா அச்சு கீடா.
என்னச்சா?
அவ படுவீங்க, அவ படுவீங்க. ஏய்
இந்த இனிவெளியிலே நமது கிராமம் சேர்ந்து பாமக ஜெயசங்கர் தான் ஐயா பேரு. பாமக ஜெயசங்கர் ஐயா அந்த குடும்பத்தின் சார்பாக இன்னும் பாமக ஜெயசங்கர் ஐயா அவர்கள் எங்களுடைய ரோஜா நாடக மன்றத்தினை பாராட்டி ரூபாய் 100 ரூபாய் வழங்கியிருக்கிறார்கள். மனமார்ந்த நன்றி தெரிவித்தும் பாஞ்சை கிராமம் சேர்ந்து சக்திவேல் அவர்களும் சேனலை சேர்ந்து இன்னும் ஜல்லி மிஷன் உரிமையாளர் வெங்கடேசன் ஐயா அவர்கள் இங்கே எங்களுடைய ஆசிரியர் பிரகாஷ் அவர்களை பாராட்டி ரூபாய் 50 ரூபாய் வழங்கியிருக்கிறார்கள். மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஏய், வேலைக்கு வாடின்னு கூப்பிட்டா யாடி வரவான்னு சொன்ன?
ஆமாங்க, நான் தாங்க சொன்னேன்.
ஏன் சொன்ன?
வெளியூர் போய் படிச்சுட்டு நீங்க தான்
நான் தான் கேட்டு
என்ன சொன்னேன்?
ஏன்டி வேலைக்கு வரவான்னு சொன்ன?
என் பிள்ளைங்க வெளியூர் போய் படிச்சுட்டு இன்னைக்கு தான் வந்திருக்காங்க.
சைலண்ட்
படிச்சாங்களா?
ஆமா, யாரு கேட்கணும் நீங்க?
யாரு கேட்டு படிச்சாங்க? என்ன கேட்கணும்?
ஏன் உங்களை கேட்கணும்?
சம்பளம் கொடுக்கிற முதலாளி நானு.
சைலண்ட்.
கஷ்டப்படுத்த நானுயா?
என்னடி வேலை செஞ்சு கீக்கிற? என்ன வேலை செஞ்சு கீக்கிற? காலையில வந்து கால் நீட்டி போட்டு உட்காந்து பேடு பார்த்துட்டு சம்பளம் வாங்கி வர. என்னடி வேலை செஞ்சு கீக்கிற?
அட பாவிங்களா, உருப்படுவீங்களா நீங்க?
யாரு?
உருப்படுவீங்களா நீங்க? காலையில 6 மணிக்கு வந்து குனிறியா? சாயந்தரம் 6 மணிக்கு தான் நிம்மதி.
ஏன்டா அவளை குனிற காலையில 6 மணிக்கு?
அவளுக்கு எனி டைம் குனிறதா வேலை. எனக்கு நிக்கிற வேலை, உனக்கு நக்கிற வேலை. அவளுக்கு முன்ன அடிக்காது அவங்க அம்மால செனாரி.
வேலைக்கு வாடின ஆள் அமிச்சா ஆள் அசிங்கப்படுத்தி அமிச்சுக்கிற.
யோ, காலையில வந்து சாணி போடுறியா? சாணி போடுறேன்.
உலகத்துல எந்த பொம்னாட்டி சாணி போடுறான் வந்தா சாணி போடுறான்.
சாணி போடுறேன்.
எந்த சாணி?
யோ, சாணம் தெளிச்சு பெரிய மாறி போய் கொட்டிட்டு எவ்வளவு பேர் தொட்டு பத்தியா?
ஆமா.
1000 தண்ணி குடிக்குது. அவ்வளவு வேலை செய்யறேனே, ஏன் இல்லாம இப்படி அடிக்கிறீங்க?
ஏய் பிச்சைக்கார நாயே, ஓடி பிச்சைக்கார நாயே, உன் வீட்டு தொட்டி நினைச்சா ரெண்டு கூட ஊத்துனா ரொம்ப இருக்கு. ஐயா தொட்டி பெரிய தொட்டி.
கம்யூனிட்டி
வேலைக்கு வாடினா வர முடியாதுன்னு சொல்லி அசிங்கப்படுத்தி அனுப்பிச்சிருக்க.
வேலைக்கு வர முடியாதா?
அம்மா
வரானுங்கண்ணா நாலு பேரும்.
மம்மி யாரு? மம்மி யாரு? மம்மி அவங்க
மருத்துவர் கோயிலுக்கு போனாங்களா?
இவர் தம்மா ஜமீன்தாரு.
ஏன் வந்திருக்கிறாரு?
வேலைக்கு வெளியில வந்துட்டாருமா, இங்கேயே வந்துட்டாருமா.
அவரும் வேலைக்கு வரல தான் வந்தாரா?
ஆமாம்மா.
ஆமா, இங்க பாருங்க, எப்போ உங்களை அடிச்சாங்களோ இனிமேல் வேலைக்கு போகாதீங்க.
ஏன் குறுக்கு போலீஸ் ஆகுவோம்.
போங்க, நான் பாத்துக்கிறோம்.
அப்படியா? சரிம்மா.
ஏட்டு வணக்கம் சொல்லுங்க ஐயா. வணக்கம்.
டைம் இல்லடி.
வணக்கங்க.
ஏய் டைம் இல்ல.
வணக்கங்க.
ஏய் டைம் இல்லடி. டைம் இல்லன்னா விட்டுடணும்.
ஏன்டா என்ன ஒரு ஆபீஸ்ல கையாத்து பாடுற?
ஆபீஸ்ல கையெழுத்து போற கேக்குற, அதெல்லாம் நீ கேட்க கூடாது. மாத்தா ஏடா கூடமா பேசுற, நாலு பேரு கல்பாயிச்சிருவேன்.
வாடா, வாடா.
ஏடா
ஏய்,
ஆளு தனியா தனியா அடிச்சு அடிச்சுங்க.
டேய் டேய், நாலு தாண்டா நீ பெருசு பெருசு.
ஆமா, மொத்த சிங்கிள்ஸ் மொத்தமா
மூணு பேர் வேணாம், ஒரே ஆளா வாங்க. என்னடா பண்ணுவ?
என்ன பண்ணுவா?
என்னடா பண்ணுவ?
போடுறா போடுறா போடுறா.
எரிமலை எப்படி பொறு
நாம முதல்ல அங்க மொத்தம் பொறுக்குதா?
இங்க பாரு, நீங்க மூணு பேர் இருக்கிறீங்க, இதுல யார் ஜமீன்தாரு?
ஆமா, தலையிட்டா போச்சுடா பாய்ங்க.
உள்ள போட்டா உள்ள போட்டா நீ ஜட்டி மேல போடுறதுன்னு ஜமீன்தார் யாரு
ஜமீன்தார் யாரு தெரியாது கேக்குறாங்க.
தெரியாத கேட்கறாங்கன்னா சட்னி சொல்லக்கூடாது.
அசிங்கமா இல்ல நம்மளுக்கு.
ஏன் சௌகரி சட்னி அந்த தான் போடு.
ஆமா, அவருதான்.
ஆமா, அது என் சௌகரியம்.
ஏய் ஐயா யார் தெரியுமா?
ஓ
இந்த முட்டத்தூர் கிராமத்துல 1000 வேலை நிலத்துக்கு சொந்தக்கார ஜமீன்தார் ஐயா தான்.
யாரு?
என்ன சிரிக்கிறாங்களா?
ஏய், ஒருத்த சரியான காமெடி பீஸ் போல இருக்கு.
ஐயோ ஐயோ, இவரா ஜமீன்தாரு?
பல்லுகளை சிரிக்க பாக்குறீங்க.
ஆமா,
ஐயோ, நல்லா வித்தகாரன் நடக்கிறான் தேசூர்ல.
இப்ப காட்டுவாரு பாரு வித்த.
ஆமா ஐயா, வந்தது வராத எதுக்காக அடிக்கிறீங்க?
எனக்கு தேவை வேலைக்கு ஆட்கள்.
வேற முடியாது முடியாதியா?
அரே முடியாதா? அடிபட்டு முடியாது.
மட்டு மரியாதை விட்டு எனக்கு சட்டம் பேச தகுமா? மட்டு மரியாதை விட்டு எனக்கு சட்டம் பேச தகுமா? சட்டம் பேச தகுமா?
அந்த குழந்தை ஆடாம ஆடுறாளா, துட்டு வாங்காத.
நம்ம வர்றா.
உங்களை அதிக ரெடி சைடு திரும்பி போன நவுத்து.
பாடுகிறேன் நான் நான் நான்.
போடு உள்ள போடு மொத்தம் போடு. நான் சொல்ற மாதிரி பானா நீங்கள் வா.
பல யார் கூடுவா வேதனையால் வாடுகிறேன் நான், நான், நான்.
இளம் கண்ணீரை யார் மாற்றுவார்?
ஏ போறபோது
வேதனையால் வாடுகிறேன் நான், நான், நான்.
சரியா சென்ட் பாட்டி ஓபன் பண்ணிட்டான்பா.
ஆஞ்சநேயர் யாரும் பாம்போடே சாவடிச்சாங்க. சென்ட் பேட்டரி ஓப்பன் பண்ணே போதும்.
எல்லாம் என் மேல கை வைக்கிறானா எப்படி மாச்சா?
என்னடா பாய்ங்க கட்டாயம் கட்டாயம் பாய்.
ஏப்பா, யாருப்பா நீங்களா?
ஒரு பால்ட்டி போடுறான் பாரு. கைட்டு அடிக்கிறான்டாப்பா.
யார் நீங்களா?
இந்நேரம் வரல பொம்மையாட்டி ஆச்சுக்கிறேன், நின்னு வேடிக்கை பார்த்துட்டு நேத்து கேக்குறேன் போறாவா.
ஏன் தெரியுமா வேடிக்கை பார்த்தேன்?
ஏம்பா
இந்த ஊரு நான் புது ஆளு, அதனால தான் வேடிக்கை பார்த்தேன்.
புதாளா இருந்தா பொம்மையாட்டி, புதாளா இருந்தா பொம்மையாட்டி அடிக்கும் போது வேடிக்கை பார்ப்பேன்.
நீங்களாம் யாரு? ஏய், நீங்களாம் யாருப்பா?
யார் தெரியுமா ஐயா?
ஏன் இப்படி அடிக்கிறீங்க?
இந்த முட்டத்தூர் கிராமத்துல 1000 வேலை நிலத்துக்கு சொந்தக்கார ஜமீன்தார் ஐயா.
பெரிய பணக்காரி வந்தானா?
ஆமா, எங்களை கேக்குறேன், நீ யார் தம்பி, உன் பேரு என்ன?
அடே அடே, அடே, அடே. மேல கை வைக்கிற
ஏய் சொல்ற வேலைக்கார பையன் சொல்ற சொல்ற யார நீ?
யாரு? என் வேலைக்கார பையன்? ஏய், வேலைக்கு அண்ணா.
ஏய் முட்டத்தூருக்கு வந்தா நாங்க சொன்னதர கேட்கணும், எழுத்து பேச கூடாது. யார் நீ, உன் பேரு என்ன?
அப்படியா?
ஆமாண்டா.
வேலைக்கு அண்ணன் மகன்.
அண்ணமுல்லியா?
ஆமா, என் பேரு ராஜா.
ராஜாவா? ராஜா கொஞ்சம் திரும்பி நில்லு மாப்பிள்ள.
ஏன்
பார்த்தா ராஜா சொக்கா தூத்தால கைந்தா.
ராஜா.
நான் என்ன சொல்லிட்டேன்? சும்மா நின்னு கூப்பிட்டு அடிக்கிறீங்க?
ஏய் மாத்தா சும்மா இருந்தா கூப்பிட்டு அடிப்போம். மாத்தா நீ கேள்வி கேக்குறா, எழுத்து கேள்வி வேற கேக்குற, சும்மா வந்தா அடிப்புடா.
அப்படியா? சும்மா அடிப்பீங்களா? அட பாருங்க,
என்ன ஆடா மாத்தா என்ன பேசுற? மாத்தா என்னடா பேசுற? ஏய் மாத்தா அடிக்கிற அடி காதுல புகை கிளம்பும், பார்த்தா மூக்கல சேருவா ஊத்தா.
அட பாருங்க, அப்பேற்பட்ட கூடாது.
எழுத்து பேசுறே மாத்தா பேசாதடா, உம்மால பழுக்கு பழுக்கு.
யாரு
சித்தமா சித்தமா என்ன சித்தமா? என்ன சித்தமா?
யாரு சித்தப்பா?
ஏய் சித்தமானு சொல்லக்கூடாது. என்னடா ஏய் பாய் டேய்
நீ யாரு எனக்கு தெரியாது, சித்தப்பான்ற. ஏய்,
ஏய் டீ வாங்கி தந்தா பாய், அதுக்குள்ள மறந்துட்டேன்.
கூப்பிட்டு அடிப்பியா?
என்னதா?
கூப்பிட்டு அடிப்பேன்.
ஆமா.
வேலைக்கெல்லாம் வேலைக்கு வர முடியாது.
ஏய் மேல கை வச்சிட்டல.
ஏய், கூலி ஆள் இல்லைன்னா பணக்காரனா இருக்கவே முடியாதுடா.
பணக்காரன் கூலி கொடுக்கலாம் ஆத்தா நீ சாப்பிட முடியாதுடா.
ஏய், வேலை செய்தானே கூலி.
எங்க போய் வேலை செய்வ?
வாடா.
எங்கடா வேலை செய்வ?
ஏய், என்ன எங்க போய் வேலை செய்வ?
எங்க போய் வேலை செய்வ? அங்கேயும் கூலி ஆள் தாண்டா நீ.
அட யாரா? ஏய், வேலைக்கார பையா, அவன் சொல்றது
மேல கை வச்சிட்டல பார்த்தா என்ன வர பண்ற நீ? ஏய் திரும்பி பாடுற பாருங்க.
ஏய், இவன் கை தாத்துக்கிறா?
யார் தெரியுதா?
யாரு?
என் சிஷ்ய Undertaker. I am John Cena.
நீயா? சரி, அவன் ஏன் கை தாத்துக்கிறான்?
கைத்த
மத்த கைட்டா
என்ன லூசானாங்க
அது மாதிரி உன்னை அர்த்த கடாச்சிருவான்.
அடே பாவனியா?
பார்த்தா அத்து போட்டுருந்தாரு.
ஒரே சும்மாக்கு தான் உங்க போட்ட
ஏய் ஓடுறாவனே ஓடுறாவனே,
வாக்கா.
ஏய், உங்க நம்ம பையன்
போடு போடு.
ஏய் ஏய் வரையா. ஆமா, நான்
போய் பேசுறா போய் பேசுறா பேசுறா.
என்னது? யாரு பேசுறா?
உதவாங்கிட்டாங்கப்பா.
கட்டிங் கட்டிங் தேசூர்ல கட்டிங் வாங்கி தரேன். சும்மா கைப்பியா? எங்க சும்மா கைப்பியா? கட்டிங் தல
எரிமலை எப்படி உதவாங்கும்?
நான் வாங்கி கிடக்கிறேன்.
இச்சு குடும்பிச்சு.
பாத்தியா?
என்னடா பாத்துக்கிட்டாங்கிறனே கும்புரு வாங்கண்டா.
என்ன பாத்தியா இல்லையா? ஏன் ஏய், யாரு குமுறுவாங்க? பண்ணி நான் குருடானா?
உழைக்கிற நாய் வேட்டை பிடிக்காததுக்கு நீ ஒரு எடுத்துக்காட்டுடா.
போயிச்சா பூனை கொடுங்க. என்ன பார்த்தா பயப்படுறாங்க.
யாரு
எப்படி
இப்ப பாக்குறியானா?
அதுதான்ப்பா சைட்ல
போட்டோ எடுக்கும் போது ஒருத்தர் இப்படி காமிப்பாங்க.
ஒருத்தர் மிரட்டுனா இப்படி கை காமிக்கணும், நீ என்ன அப்படி காமிச்சுக்கிற?
ஆமா, போட்டோ எடுக்கிறேன்னு வச்சுக்கோ, சில பேர் இப்படி காமிப்பாங்க, சில பேர் இப்படி காமிப்பாங்க, சில பேர் இப்படி காமிப்பாங்க.
ஆமா,
நம்ம பாவனா
ஏங்க நக்க நக்க அலறாண்டா, டே அலறாண்டா.
ஏய், நான் எத்தனையோ டிவாகர் பாத்துக்கிறேன்டா.
ஆமா ஆமா.
ஆனா உன்ன மாதிரி சுத்தமான
நான் நம்பர் 1 டு போகர், நம்பர் 2 டு போகர்.
யாரு
அப்ப நான் நம்பர் 3.
கம்யூனிட்டி.
கட்டிங் அலங்க ஆட ஆட
பயப்படுறாங்க.
கட்டிங் பாத்தியாவா? வாடா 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 டேய் வாடா வாடா வாடா.
மூஞ்ச பாக்குறேன்.
என்னையா மிரட்டுறீங்க? ஐயோ,
ஏய், என்னடா பேசினுக்கிறான்? ஓடா பேசுறான்.
ரெண்டு கையும் வெட்டி
நாங்க ஏழு இடத்துல கோழி இல்ல. யோ, என்னய்யா மிரட்டுற? நாங்க பணம் காட்டு நதி உன்னுடைய சலசலப்புகளை அஞ்ச மாட்டோம்.
ஏய் பாப்பா, ஏய் வாடினா வந்துட்டு போடி.
ஏழு இடத்துல வர முடியாதியா?
எனக்கு தேவை ஆகணும்.
இல்ல, அவருக்கு தான் பேச முடியும், என்கிட்ட பேச முடியாது.
ஆமா,
உமால ஒரே பாம்பு குடும்பமே காலி பண்ணிடும்.
இனிமே உங்களுக்கு கொத்தடிமையா நாங்க இருக்க முடியாது.
வாட்டா வீட்டு கொளுத்திடுவான்.
முடியாது.
யோ, நீ என்னையா சொல்றது?
குடும்பம் இருக்க முடியாது.
எங்க உயிரை பண்ணல. இன்னைக்கு ஜமீனுக்கு நாங்க வேலைக்கு வர முடியாது.
உயிரா போனாலும்
ஜமீனுக்கு வேலைக்கு வர முடியாதுயா?
ஒரு வார்த்தை சொன்னாலும் திருவாசகமா சொன்னா உயிரா போனாலும் வேலைக்கு வர முடியாது.
திருவாசகம்.
வா சொல்லு.
தலைக்கு சொன்ன.
அடப்பாவி, வேலைக்கு வருவதை சொன்ன ஒரு காரணத்துக்காக என் பிள்ளைகளை கொன்று விட்டாயடா சண்டாளா. உங்கள் இருவருக்கு திருமணம் செய்து மனக்குளத்தில் பார்க்க வேண்டிய உங்களை இப்படி பிணைக்குளத்தில் பார்க்க வைத்து விட்டாயே ஆண்டவா. உங்களை பிரிஞ்சு இந்த பாவி நான் எப்படி அம்மா உயிர் வாழ போகிறேன் அம்மா?
ஓடக்கர மண்ணெடுத்து ஊருவ செஞ்சு வச்சு ஓடையில தண்ணி வந்து ஒன்ன மட்டும் பிரிச்சதுன்னு ராசாவே, ஒன்ன மட்டும் பிரிச்சதுன்னு.
ராஜா,
ஓடைக்கரை மண்ணெடுத்து ஊருவ செஞ்சு வச்சு ஓடையில தண்ணி வந்து ஒன்ன மட்டும் பிரிச்சதுன்னு ராசாவே, ஒன்ன மட்டும் பிரிச்சதுன்னு, ஒன்ன மட்டும் பிரிச்சதுன்னு. ரோஜா, நம்ம கருத்து பாருடி. மனப்பொருத்தம் பார்த்து வச்சு மாலை ரெண்டு வாங்கி வச்சு ஊரார் கண்ணு உறுத்தியது, ஏ ராசாவி ஊர்வினையால் துரத்தியது. மனப்பொருத்தம் பார்த்து வச்சு மாலை ரெண்டு வாங்கி வச்சு ஊரார் கண்ணு உறுத்தியது, ஏ ராசாவி ஊர்வினையால் துரத்தியது. ஓடக்கரை மண்ணெடுத்து ஊருவ செஞ்சு வச்சு ஓடையில தண்ணி வந்து ஒன்ன மட்டும் பிரிச்சதுன்னு ராசாவே, ஒன்ன மட்டும் பிரிச்சதுன்னு. படுத்தா பல நனவு பாயெல்லாம் கண்ணீர். படுத்தா பல நனவு பாயெல்லாம் கண்ணீர். ஏ ராசாவே எடுத்து சொல்ல யார் இருக்காங்க? ஏ ராசாவே எடுத்து சொல்ல யார் இருக்காங்க? ஓடக்கரை மண்ணெடுத்து ஊருவ செஞ்சு வச்சு ஓடையில தண்ணி வந்து ஒன்ன மட்டும் பிரிச்சதுன்னு ராசாவே, ஒன்ன மட்டும் பிரிச்சதுன்னு, ஒன்ன மட்டும் பிரிச்சதுன்னு.
பாவி, வேலைக்கு வரும் சொன்ன ஒரே ஒரு காரணத்துக்காக என் பிள்ளைகளை கொன்று விட்டேடா சண்டாளா. இனிமேல் இந்த ஊர்ல வாழவே கூடாதுமா. இந்த ஊர் மக்களை கூட்டிக்கிட்டு இந்த ஊரை விட்டே நாங்க போய் விடுகிறோம்.